Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்துருந்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு 2025இல் மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகுகேது பகவான் பெயர்ச்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடம். காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசியை நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துடும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டமும் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே 7 கிரகங்கள், 2 நிழல் கிரகங்கள். இந்த 9 கிரகங்களிலேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறையில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதட்டத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13-14 வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானா பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் அள்ளி வழங்கப் போகிறார், என்னென்ன விஷயங்கள்லாம் கவனம் சொல்லப் போகிறார் என்பதை பற்றி கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி மற்றும் 4ஆம் இடத்ததிபதியான சனி பகவான் 2.5 வருட காலமாக உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடான கும்ப ராசியில் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனி பகவானாக அமர்ந்து தன்னுடைய விசேஷ பார்வையான 10ஆம் பார்வை மூலமாக உங்களை பார்த்து கொண்டே இருந்தார். அப்ப 2.5 வருஷத்துல ஒரு 1.25 வருடங்கள் குரு பார்வை கிடைச்ச சில மாதங்கள் நீங்கள் கொஞ்சமாச்சும் பெருமூச்சு விட்டுருப்பீங்க. ஆனால் குரு பார்வை இல்லாமல் நீங்கள் பட்ட பாடு வெளியே சொல்லவே முடியாது. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, யார்கிட்ட என்ன பேசினாலும் தப்பு. வெளியே ஒரு விஷயத்தை வெளிப்படையாக பேசிட்டோம்னா அங்கே வந்து குத்தம் சொல்கிறதுக்குன்னே 10 பேர் நிற்பாங்க, நமக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு கவலையுடன் வருத்தத்துடன் இருந்து வந்த விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சனி பகவான் தரப்போகிறார். அப்ப சனி பகவான் எந்த இடத்துக்கு போக போகிறார் என்று பார்ப்போம். சனி பகவான் 2025 மீன ராசிக்குள் நுழைகிறார். இப்ப மீன ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாக கருதப்படுகிறது. 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லுவோம். அப்போ உங்கள் ராசிக்கு 5இல் சனி பகவான் அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றம் கிடைக்கப் போகிறது.
அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அதன் மூலமாக முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகள் மூலமாக உங்களுடைய வருமானமும் அதிகரிக்க வாய்ப்புண்டு. உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவங்களுடைய மனநிலையை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் மனசை குழப்பிக்கிறீங்க. நீங்கள் மற்றவங்களுக்காண்டி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அவங்களுடைய பாரத்தை ஃபுல்லாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? தேவையில்லாத மன அழுத்தம், தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிற செயல்பாடு இயல்பாகவே உண்டு. இதை சனியின் பார்வை மூலமாக அது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். இந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. மாணவர்கள் தங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்கொண்டு வந்து எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து இந்த வருடங்களில் சனி பெயர்ச்சி காலங்களில் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. மேலும் உங்களுடைய ராசியின் அடிப்படையின் ரீதியாக உங்களுடைய ராசிக்கு 5 சனி பகவான் அமர்ந்து நட்சத்திர வாயிலாக என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் என்பதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். நட்சத்திர வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசியில் அமர்ந்திருக்கு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை சனி பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். பொருளாதார தடை விலகப் போகிறது. புதிய தொழில் மூலமாக அதிவிதமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி புரிய வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் உண்டு. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மூத்த சகோதரர்கிட்ட விட்டு கொடுத்து போயிருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா புதிய நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் உடனே ஏற்றுக்கிறாம அதை ஃபஸ்ட்டு சரியாக தவறாங்கிறத ரொம்ப மனசுக்குள்ளே உள்வாங்கிக்கிறாம ஒரு ஓரலாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்கடுத்தபடியாக விருச்சிக ராசியில் உள்ள அனுஷ நட்சத்திரக்காரர்களாகிய உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மனைவியின் மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மனைவி சொத்து கிடைப்பதில் தடைகள் இருக்குன்னு சொல்லி கவலைப்படுறீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த தடை விலகி உங்களுடைய மனைவியின் சொத்து கிடைக்கும். உங்களுடைய மனைவியே உங்களுக்கு சொத்தாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனைவி உங்கள் மேலே அதிகமான பாசம் காட்டுவாங்க, அக்கறை செலுத்துவாங்க, அதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அனுஷ நட்சத்திரக்காரர்கள் குழந்தைகள் வளர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறுதியாக கவனம் செலுத்த வேண்டும். அனுஷ நட்சத்திரத்தில் உள்ள பெண்கள் கன்சீவ் ஆகியிருந்தீங்கன்னா கட்டாயமாக குழந்தை பிறந்தண்டியும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். மருத்துவ முறையில் வந்து கட்டாயமாக கவனம் செலுத்தணும். அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். காதலில் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்பு வந்துடும். ஸோ இதனை கவனம் செலுத்துங்கள். அதுக்கடுத்தபடியாக விருச்சிக ராசியில் உள்ள கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 1ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம் வரை உள்ள நம்மளுடைய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க டெண்டர்கள் எடுத்து அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அதன் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுது. நம்மளுடைய கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களை யாரெல்லாம் நீ சூப்பராக பண்ணுவ, உன்ன மாதிரி யாரும் கிடையாது, நீ தான் திறமையானவன், நீ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், என் உலகமே நீ தான் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஏன்னா உங்களை குழி தோண்டி உட்கார வைக்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுறான், மிகப்பெரிய பிளான் போடுறாங்கன்னு அர்த்தம். ஸோ தற்பெருமையை ஏற்றுக்கொள்ளாமல், புகழாரத்தை ஏற்றுக்கொள்ளாமல், உங்களுடைய செயல்பாடுகளில் உண்மையான அன்பை யார் புரிகிறார்களோ, உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல விதமான மாற்றத்தை யார் உணர்கிறார்களோ அவர்களுடைய செயல்பாடுகளை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, ஏதாவது தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கடுத்து செஞ்சீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அசையா சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் ஏதேனும் எடுத்தால் அசையா சொத்து சம்மந்தப்பட்ட வில்லங்கம் மற்றும் அனைத்து விதமான டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் அசையா சொத்து வாங்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு செய்வது மூலமாக மாற்றங்கள் உண்டு. அதேபோல் விஷ்ணு பகவானை வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை செய்வது மூலமாக சகல தோஷங்களும் நீங்கி நவ கிரகங்களின் ஆஸ்வாதம் கிடைக்கப்பட்டு எல்லாம் வல்ல சிவபெருமானின் ஆஸ்வாதம் கிடைக்கப்பட்டு இந்த 2025இல் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் உறுதியாக கொடுக்கும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.